செப்டம்பர் நாலு அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஊர் மக்கள் முன்னாடி என் அத்தை கிட்ட நீ மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் என் அத்தை இந்த வீட்டுக்குள்ள காலை எடுத்து வைக்கும், இல்லையா நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிற அந்த ஆணையை வர வச்சு ஊர்வலமாக எங்கள் அத்தையை நாங்கள் இந்த வீட்டில் இருந்து கூட்டிகிட்டு போவோம். அதுக்கப்புறமா நீயும் உன் அக்காவும் சோத்துக்கு சிங்கி அடிச்சுக்கிட்டு தெரிய வேண்டியது தான். டேய் சனியா, நீ எப்போதும் போல அந்த கடையில் போய் வாங்கிட்டு வந்து போடுவிய அந்த வர ரொட்டி வர தோசை, அதில் தான் உங்கள் ஐயா தின்னுட்டு சாக போகிறாரு. கொஞ்ச நாள்லயே சோத்துக்கு வழி இல்லாமல் ராஜ பரம்பரை ராஜ கௌரவம்னு சொல்லிக்கிட்டு தர்ற உன் ஐயா பிச்சைக்கார மாதிரி தெரிய போறாரு, இல்லையா பசியில செத்து போக போறாரு, அது மட்டும்தான் நடக்கும் பாரு அப்படின்னு சவால் விடுறாங்க சண்முகம். அதை கேட்டுட்டு ஐயோயோ சோத்துக்கு இல்லாமல் நம்மளால இருக்க முடியாது, அதுவும் இந்த சனியை போய் வாங்கிட்டு வர அந்த ஹோட்டல்ல யாரு சமைக்கிறா எப்படி சமைக்கிறாங்கன்னே தெரியல, வாயிலேயே வைக்க முடியல, அவ்வளோ கன்றாவதியா இருக்குது. சாப்பாட்டுக்காகவாது இந்த வீட்டில் ஒரு வேலைக்காரி மாதிரி அவள் இருந்துட்டு போட்டோம், இது வரைக்கும் அப்படிதான் இருந்திருக்கிறா, இதுக்கப்புறமும் அதே மாதிரியே இருந்துட்டு போகட்டும், எதுக்கு வம்பு, நம்ம அவளை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சவுந்தரபாண்டி வந்து யோசிக்கிறாங்க. என்ன மாமனாரை யோசிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, சட்டு புட்டுன்னு ஒரு முடிவெடுங்க. என் அத்தைக்கிட்ட மன்னிப்பு கேட்டா என் அத்தை உங்க வீட்டுக்குள்ள வரும், இல்லையா என் அத்தையை யானை மேல கூட்டிட்டு போகிறதுக்கு யானையெல்லாம் தயாரா இருக்குது அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்கிறாங்க. இல்லை வெறும் பயலா, என் பொண்டாட்டியை என் வீட்டுக்குள்ள எப்படி கூட்டிட்டு போகணும்னு எனக்கு தெரியும், நீ அதை பத்தியெல்லாம் பேசாத, முதல்ல உன் பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு இந்த ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷனுங்க எல்லாரையுமே கூட்டிட்டு கிளம்பு, இது என் வீட்டு விவகாரம், நானே முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. மாமனாரே கொஞ்ச நாள் நீ யோசிச்சு பாத்தியா, ஓ வீட்டு விவகாரமா இருந்தா ஓ வீட்டுக்குள்ள இருக்கணும், வீட்டை விட்டு வெளியே வந்துருச்சுன்னா அது ஊர் விவகாரம், அதனாலதான் ஊர் எல்லாருமே சேர்ந்து இருக்கிறோம். மரியாதையா சொல்றேன், என் அத்தைகிட்ட மன்னிப்பு கேட்டு நீ வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. என்னடா சமுத்திரம், உன் கௌரவத்தை இப்படி காத்துல வாங்குறானே, உன் மான மரியாதை எல்லாத்தையுமே இந்த வெறும் பையன் ஊர்ல இருக்கிற இந்த வெறும் பயலுகள் முன்னாடி வாங்கி தொலைகிறான், என்ன பண்றது அப்படின்னு கேக்குறாங்க. ஏக்கா இப்போதைக்கு நமக்கு காரியம்தான் முக்கியம், நம்ம மானத்தை நம்ம தான் காப்பாத்திக்கணும், அதுக்கு இந்த பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்டு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏண்டா நீ இருக்கிற கெத்துக்கு உன்னோட அந்தஸ்தத்துக்கு நீ எல்லாம் போய் அந்த வெறும் பையன் சொல்றதுக்காக இவட்டெல்லாம் மன்னிப்பு கேட்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏக்கா நமக்கு காரியம் ஆகணும்னா இப்போ அதை பண்ணி தான் ஆகணும். சரி பாக்கியா, தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிரு, நான் பண்ணினது ரொம்ப தப்பு, வீட்டுக்குள்ள வந்துரு, எதுவா இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ள போய் பேசிக்கலாம், நீ என்னோட பொண்டாட்டி தானே, வாடி உள்ள போகலாம் அப்படின்னு கெஞ்சுறாங்க. இல்லைங்க என்னால் வர முடியாதுங்க, என்னைய எப்படி வீட்டை விட்டு வெளியே துரத்துனீங்க, வீட்டுக்கு வெளியே கிடக்கிற குப்பைன்னுலாம் சொன்னீங்கல்ல, இப்போ எப்படிங்க நான் வர்றது அப்படின்னு கேட்குறாங்க. ஏண்டி எல்லாரும் முன்னாடியுமே நான் மன்னிப்பு கேட்டுட்டேன், என் வயசுக்கு உன் காலில் விழுகணுமோ அதையும் கூட நான் செய்ய தயாராக இருக்கிறேன், தயவு செஞ்சு வீட்டுக்குள்ளே வந்துடுடி அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறமா பாக்கியமும், ஏத்தா இவர் தான் மன்னிப்பு கேட்டுட்டாருல, மறுபடியும் ஏதாவது பிரச்சனைனா நீ ஒன்றும் பயப்படாத, உடனே எனக்கு ஒரு ஃபோனை போடு, நான் வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எப்பா இதுக்கப்புறம் என் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராது, நீங்கள் யாரும் என் வீட்டுக்கு வர வேணும்னு அவசியமே கிடையாது, நீங்கள் எல்லாருமே தயவு செஞ்சு கிளம்புறீங்களா, காற்று வரட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க சவுந்தரபாண்டி. அதுக்கப்புறமா சண்முகம் வந்துட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. சண்முகம் இப்படியெல்லாம் வந்து அடாவடி இல்லாமல் ரொம்ப பாசிட்டிவாக முடிவெடுத்ததுனால இன்னுமே வந்து பரணியுடைய மனசில் ஆழமாக வந்து சிம்மாசனம் போட்டு உக்காந்துருக்கிறாங்க சண்முகம்.